மறுபடியும் மக்களை எப்படி முட்டாளாக்கலாம் அப்படின்ட்டு தமிழகத்தின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நூறுமே நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து சொல்லி நம்மள ஒரு முட்டாளாக்கிட்டாங்க. இதுல நேத்து கனிமொழி எம்பி கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, அதாவது பெண்கள் வேலைக்கு போய் குடும்பத்தை நடத்துற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்க. இங்க தமிழ்நாட்டுல தொழில் தொடங்கணும்னு சொன்னாலேயும் அவையவே தெரிச்சு வேற மாநிலத்துக்கு போயிடுறாங்க, ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தமிழகத்துல தேர்தல் வரப்போகுது, மறுபடியும் மக்களை எப்படி முட்டாளாக்கலாம் அப்படின்ட்டு தமிழகத்தின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு ஒரு பொருளாதார நிபுணர் குழு வந்து தேர்தல் அறிக்கையை வந்து ரெடி பண்றதுக்காக தமிழக அரசு ஒரு குழுவை ஒண்ணு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பொருளாதார நிபுணர் குழுவுல எந்தெந்த பொருளாதார மா மேதைகள் இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஏன்னா போன தடவை பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்திருக்காங்க. அந்த ஐநூ ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள்ல அறுபது சதவீதம் நிறைவேற்றிட்டோம், எழுபத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம், எண்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம், நூறுமே நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து சொல்லி நம்மள ஒரு முட்டாள் ஆக்கிட்டாங்க. இப்ப இந்த முறை அந்த பொருளாதார நிபுணர் குழு, அந்த மா மேதைகள் வந்து ரூம் போட்டு யோசிக்கிறாங்க, அந்த குழுவுக்கு எத்தனை கோடி ரூபாய் சம்பளமாக போக போகுதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து மூளையெல்லாம் கசக்கி இன்னும் இந்த தமிழ்நாட்டுல இருக்க முட்டாள்களை வந்து இன்னும் எப்படி முட்டாள்களாக மாத்தலாம்னு சொல்லிட்டு யோசிக்கணும் இல்லையா? அதனால அந்த குழுவுல இருக்கும் மா மேதைகளுக்கு கோடிக்கணக்காக சம்பளம் ஒண்ணு கொடுக்க போறாங்க. அதுல குறிப்பிட்ட பார்த்தோம்னா அந்த குழுவெல்லாம் சேர்ந்து அறிக்கையை தயாரிச்சு அந்த பட்டியலெல்லாம் வெளியிட்டு விடும்போது நமக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம என்ன ஆக போறோம்னே தெரியல. இல்ல நேத்து கனிமொழி எம்பி கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, அதாவது தமிழகத்தின் வளர்ச்சி எப்படி இருக்கும் நம்ம கொண்டு வர போறோம், பெண்களுக்கான உரிமையை வந்து நாங்க மேம்படுத்த போறோம், அதாவது பூமி பந்தை பாதுகாப்பதற்காக நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம். பூமி பந்தை நீங்க எப்படி பாதுகாப்பீங்க? வாயில வந்தா என்னத்தையாவது சொல்லிடுறதா? மகளிரினுடைய உரிமை எப்படி? இன்னைக்கு அத்தனை வயலும் குடிச்சு போட்டு குடும்பத்தை கவனிக்காம தெருவுல விழுந்து கிடக்காங்க. பெண்கள் வேலைக்கு போய் குடும்பத்தை நடத்துற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்க. கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போடும்போது பத்து லட்சம் ஆண்கள் வந்து கம்மியாக இருக்காங்க பெண் ஓட்டர்ஸை விட. அப்ப அந்த பத்து லட்சம் பேரு எல்லாமே குடிச்சு செத்து போயிருக்காங்கன்னு தானே அர்த்தம். இந்த பத்து லட்சம் பேர்ல எத்தனை பேர் வந்து விதவைகளாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அஹ் திருமதி கனிமொழி அவர்கள் தான் நமக்கு வந்து சொல்லணும். தமிழகத்தில் வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிறீங்க. இதுக்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டுல தொழில் தொடங்கணும்னு சொன்னாலேயும் அவையவே தெரிச்சு வேற மாநிலத்துக்கு போயிடுறாங்க, ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் தெலுங்கானாவுக்கும் போயிடுறாங்க. அவங்க சொல்றாங்க எங்களுக்கு போட்டி வந்து தமிழ்நாடு இல்ல, குஜராத் இல்ல, ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க வந்து நமக்கு தமிழ்நாட்டை பத்தி கே கேவலமாக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு வந்து மத்திய அரசாங்கம் வேலை வாய்ப்புகளை வந்து தட்டி பறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு வந்து அவங்க வேலை வாய்ப்புகளை தட்டி பறிக்கிறாங்க? இன்றைக்கு நிலைமைக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரிஜிஸ்டர்டு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் தான் ஆகுது பாஜக ஆட்சிக்கு வந்து. இந்த பதினோரு வருஷத்திலேயும் ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் ரிஜிஸ்டர்டு ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்திருக்கு. ஆனா நீங்க இங்க என்ன பண்றீங்க? இருக்கிற தொழில்கள் பூரா நலிவடை செஞ்சு கோயம்புத்தூர் சைடு இருக்கும் தொழில் அதிபர்களை பயந்து எல்லாருக்கும் பீகாருக்கு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இருந்தா முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதம் நம்ம வந்து உங்களுக்கு கமிஷன் கொடுத்து மாளாது அப்படின்ட்டு வேற வேற மாநிலங்களுக்கு போய் அங்க தொழில் தொடங்க போறாங்க. நீங்க எப்படி புதுசாக தொழிலை உருவாக்கி இருக்கீங்க, உருவாக்கி கொடுப்பீங்க? இது வரைக்கும் எத்தனை ஆயிரம் பேருக்கு நீங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க? அது ஒரு கொஸ்டின். இன்னைக்கு உங்களுடைய தொகுதிகள்ல செவிலியர்கள் வந்து நாலு அஞ்சு நாளா தொடர் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஏன் நீங்க பணி நிரந்தரம் செஞ்சு கொடுத்து ஒரு நல்ல பேரை வாங்கக்கூடாது? தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகளை ஏன் நீங்க செய்யக்கூடாது, செய்யலை இது வரைக்கும்? பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஏன் நீங்க இது வரைக்கும் செயல்படுத்தல? இது வரைக்கும் இன்னும் எவ்வளவோ திட்டங்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் வந்து மத்திய அரசினுடைய ஸ்டிக்கரை ஒட்டித்தான் நீங்க இது எங்களுடைய திட்டம் சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு திட்டத்துக்குமே சத்துணவு திட்டமாகட்டும், ஜல்ஜீவன் திட்டமாகட்டும், ஸ்வச் பாரத் ஆகட்டும், மோடி மெடிக்கல் ஆகட்டும், இது எல்லா இன்னும் நிறைய ஸ்கீம், கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஸ்கீம்களை பூராமே வந்து நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி உங்களுடைய இதுன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க தமிழக அரசு, தமிழக மக்கள் கட்டக்கூடிய வரியிலிருந்து நீங்க தமிழக மக்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? அதுதான் இப்ப கேள்வி. நீ அடுத்து வரப்போற எலெக்ஷன்ல வந்து தேர்தல் அறிக்கைகளை நீங்க கண்டிப்பா உங்களால சொல்ல முடியும். நீங்க வேணா இப்படி வேணா சொல்லுவீங்க, அடுத்து தமிழ்நாட்டுல இன்னும் அதிகமாக இளம் விதவைகளை நாங்க உருவாக்குவோம், நிறைய பேருக்கு வந்து நாங்க வேலை வாய்ப்பு தருவோம் சொல்லுவோம், தரமாட்டோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு செவிலியர்களுக்கு வந்து இன்னும் நாங்க அதிகமாக போராடுறதுக்கு நாங்க டைம் கொடுப்போம். தூய்மை பணியாளர்கள் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க செகுடைங்காதுல வாங்கின சாரி செகுடைங்காதுல ஊதுன சங்கு மாதிரி நாங்க ஜம்முன்னு உக்காந்துருப்போம். கரண்ட் பில்ல மாசம் மாசம் நாங்க இன்னும் ஏத்துவோம். பதினோரு மணிக்கு நாங்க ஆட்சி பொறுப்பேற்ற உடனேவும் பதினொன்னு அஞ்சுக்கு நீங்க போய் கனிம வள கொள்ளைய சுரண்டி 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 நம்ம கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து பெரிய கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படின்ட்டு இன்னும் தேர்தல் அறிக்கையில நிறைய கொடுங்க. நாங்கெல்லாம் என்ன கேட்க போறோம்? நாங்கெல்லாம் வந்து சாதாரண மக்கள், எங்களால வந்து எதுவுமே கேட்க முடியாது. சொத்து வரியை உயர்த்துவோம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க கொடுக்க மாட்டோம். இப்ப வரைக்கும் நாங்க பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கோம். அடுத்து வர்ற வருஷத்துக்கு இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குவோம். எங்களுடைய குடும்பமும் எங்களுடைய வாரிசுகளும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்க எல்லாம் ஓட்டு போடுங்க தமிழக முட்டாள் மக்களே அப்படின்ட்டு நீங்க தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணுங்க. கச்சத்தீவை மீட்க மாட்டோம், நீட்டை ஒழிக்க மாட்டோம், மதுவை ஒழிக்க மாட்டோம். இன்னுமே இது இன்னும் நிறைய இருக்கு. இதே மாதிரி நிறைய லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டு இதெல்லாம் நாங்க வந்து செய்வோம், செய்ய மாட்டோம். எல்லாத்தையும் நீங்க அப்படியே அப்ளை பண்ணிருங்க. ஏன்னா இதெல்லாம் கேட்கறதுக்கு இன்னைக்கும் தமிழக மக்கள் தயாராக இருக்கிறாங்க. கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்போம், அடுத்து வரும்போது இருநூறு ரூபாய்க்கு கொடுப்போம்னு சொல்லிருங்க. அதெல்லாம் நாங்க நம்புவோம். அந்த அளவுக்கு தான் எங்களுடைய புத்தி வந்து இப்ப இத்தனோண்டு இருந்தது இன்னும் இத்தனோண்டு ஆயிருச்சு. அதே மாதிரி பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சொன்னீங்க இல்லையா, இப்ப நாற்பது ரூபாய்க்கு சொல்லுங்க. டீசல் லிட்டருக்கு பத்து ரூபாய்க்கு நாங்க கொடுப்போம்னு சொல்லுங்க. இதெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கும். மறக்காம நம்முடைய தமிழக முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் தமிழ்நாட்டுக்குள்ள கேம்பெயின் பண்ண வர்றாங்களோ இல்லையோ, தயவு செய்து வெஸ்ட் பெங்காலுக்கும் அஸ்ஸாமுக்கும் பாண்டிச்சேரிக்கும் அனுப்பி வைங்க. அந்த மக்களாவது வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த மாநில மக்களுக்காவது ஜெயிக்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. இன்னும் எவ்வளவு பொய் சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு குழு அமைச்சிருக்காங்கல்ல, அந்த குழுக்கு இன்னும் கோடி கோடியா பணத்தை கொடுத்து பொய் வாக்குறுதிகள் போன தடவை ஐநூறு, இந்த தடவை ஆயிரம் வாக்குறுதிகளை கூட கொடுத்து பெரிய புக்கை அடிச்சு படிக்க முடியாத அளவுக்கு வீடு வீடுக்கு விநியோகம் பண்ணி அதுலயும் காசை மக்களுடைய வரி பணத்தை வேஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா ஏன்னா உங்களுடைய ஆட்சி ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. யாரு கேட்க போறா? மக்களுக்கு வந்து இன்னும் புரிதல் வந்து வரல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து புரிதல் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் நல்ல தீர்ப்பு எழுதுவாங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.